எனக்கு சொத்தை பிடிங்கிட்டாங்க, அதுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்னா நான் கொள்கை வைப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். ஏன் சொத்து பிரச்சனை? வெறும் கொசு கொசு இத்துணூண்டு. மக்களுடைய சொத்தை பாதுகாக்கணும். ஒன்றை சொல்லி குத்தம் இல்லை, எந்த நெஞ்சும் சுத்தம் இல்லைங்கிற மாதிரி. இப்போது ஐம்பது வருஷமாக இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு யாருக்கும் தெரியல. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தவிர வேறு யாருக்கும் எதுவுமே தெரியல. இப்போ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகணும், சட்டம் சரியில்லைன்னா வக்கீல்கிட்ட போகணும், இல்லையா? அந்தந்த அதுக்குன்னு துறைகள் இருக்கு. இல்லை நாங்கள் மோடியை தான் பார்ப்போம்னா என்ன அர்த்தம் அது?
நிறைய பிரபலமாக வந்து இசையமைப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஒரு அரசியல் கட்சியை வந்து தேர்ந்தெடுத்துக்கு என்ன காரணம் சார்? அரசியல் கலாங்கிறதுக்கு என்ன காரணம்?
அரசியலுங்கிறது எங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தது. எங்கள் அண்ணன் பாவல வரதராஜன் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு பெரிய பிரச்சார பாடகராக இருந்தார். அதனால் ஏழை எளிய மக்களின் வாழ்வோடு வாழ்ந்தவர்கள் தான் நாங்கள். ஏழை எளிய மக்கள் வாழ்வு என்ன எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த கூலியை வச்சு எப்படி அவங்க கஷ்டப்படா கஷ்டப்படா கஷ்டப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, குடிசை வீட்டில் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, தண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் போகிறாங்க, இப்போ அவங்க தினசரி காலை கடன்களை முடிப்பதற்கு எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நேரடியாக பார்த்து அனுபவிச்சாங்க. நாங்கள் நாங்கள் வந்து சினிமா வந்துட்டு நல்ல வசதியாக இருக்கலாம், அது வேறு சமாச்சாரம். ஆனால் ஏழைகளை கஷ்டங்களை உணர்ந்த காரணத்தால் கஷ்டங்களை உணர்ந்த காரணத்தால் அந்த மக்களுடைய கஷ்டமெல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கு அவங்க சோ சோகமெல்லாம் எங்களுக்கு தெரியும். அவர்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன ஏற்பாடுகள் உடனே பண்ணுவோம்.
இந்த கட்சியை ஏன் சார் தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சுத்தமான கரம். ADMK வந்து அதாவது அதை பற்றி சொல்ல வேண்டாம். ஆள் ஆளுக்கு என்ன பண்ணுவோம். அப்போ இருந்து எம்எல்ஏக்கள் இப்போ இருக்கா எப்படி இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ இருந்து DMK ஆரம்ப பீரியடில் இருக்கிறவங்கள இப்போ அந்த எந்த குடும்பம் வந்து பெருசாக இருக்குன்னு பாருங்கள், எந்த குடும்பத்துக்கு அதிக சொத்து இருக்குன்னு பாருங்கள், எத்தனை மத்திய அமைச்சர்கள் என்னென்ன இது பண்ணாங்கன்றதை பாருங்கள். எல்லா எல்லா பிரச்சனைகளும் வந்துட்டுருக்கு. அதனால் இந்த பக்கமும் சுத்தம் இல்லை, இந்த பக்கமும் சுத்தம் இல்லை, ஒன்றை சொல்லி குத்தம் இல்லை, எந்த நெஞ்சும் சுத்தம் இல்லைங்கிற மாதிரி. ஆகையால் நான் மொத்தமாக பார்க்கும்போது ஏதாவது கட்சியில் சேரணும்னு நினைக்கும் போது எனக்கு முதன்மையாக வந்தது மோடிஜியினுடைய விஷயந்தான்.
தண்ணி பிரச்சனையை வந்து முன்னெடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து இப்போ விவசாயிகள் வந்து மத்திய அரசுல வந்து போராடி கொண்டிருக்காங்க தண்ணி பிரச்சனை.
ம் ம் ம்
இந்த மத்திய அரசுல இருக்கக்கூடிய பாஜக தான் இருக்குது.
ம்
அப்போ இதை இது என்ன மாதிரி நினைக்கிறீங்க நீங்கள்?
இதே விவசாயிகள் இதே விவசாயிகள் முதல்ல யார்கிட்ட வந்து கேட்கணும்? தமிழ்நாட்டில் சிஎம்மா உட்காந்துருக்கிறவர்கிட்ட கேட்டு அவரே அந்த விவசாய அமைச்சரை பார்க்க சொல்லுவார். நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்கள் குறைன்னு குறை சொல்லி, சரி வாங்க நம்ம இதுக்கு நம்மளால் முடியாது, அதாவது எங்கள்கிட்ட தண்ணிக்கே எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு துட்டு இட்டு இல்லைப்பா, கவர்மெண்ட் பண்ணி சொல்கிற மாதிரி எங்கள்கிட்ட துட்டு இல்லைப்பா, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இது அவங்க தான் பண்ணணும்ப்பான்னு சொல்லி போயிருக்கணும். அதே மாதிரி ADMK ல எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கு அந்த அங்கே போராடுறவங்கள மொத்தமாக தெரியாதா? போய் பார்த்தாங்களா? போய் வாயா அங்கே தான் ஏன் போனோம் வான்னு சொல்லி வழி காட்டினாங்களா? இது என்ன அரசியல்னு கேட்குறேன் நான்.
நிஜமாக வந்து அவர்கள் உதவி செய்து செய்வதால் முறைப்படி அவங்க இப்போ ஜல்லிக்கட்டுன்னு ஒன்று வந்துச்சு, நீங்கள் இப்படி போகக்கூடாது பன்னீர், இப்படி போங்க, இங்கேருந்து அங்கே வரணும், இங்கேருந்து அங்கே போகணும், அதுக்கப்புறம் அந்த சட்டமாக ஏற்றப்படும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்தாங்க இல்லையா? இதை சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்களே, இத்தனை பேர் எம்பிக்கள் வச்சுருக்கீங்களே, அந்த எம்பிக்கள் எங்கே போனாங்க பக்கத்தில்? இதே இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உதவாத இந்த கவர்மெண்ட் என்ன அவசியம்? இதே இப்போ நீங்கள் போய் கேட்டுக்கணும், உங்கள் உங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கணும், அந்த வேளாண்மைத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டுக்கணும். அவங்கள மீறி நேராக டெல்லிக்கு போகிற உத்தரவு. இப்போது ஐம்பது வருஷமாக இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு யாருக்கும் தெரியல. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தவிர வேறு யாருக்கும் எதுவுமே தெரியல. என்ன ஒரு சொந்த பிரச்சனை, ஏ பக்கத்து வீட்டுக்காரர் அடிச்சுட்டான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போகிற ஆடு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முறைப்படி போகும் போகணும், முறைப்படி போகணும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே. ஆ ஆ
தப்பாக எடுத்துக்காதீங்க, முறைப்படி போகணும். இங்கே உள்ள விவசாய அமைச்சர்கிட்ட இவங்க மனு கொடுத்து, வாங்க எங்களுக்காக நாங்கள் டெல்லி போகிறோம், எங்களுக்காக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு ஈஸியாக கவர்மெண்ட் அப்ரோச் பண்ண முடியும் அப்படிங்கிறது. இதுக்காக நேராக மோடியை பார்க்கணுங்கிறது இல்லை, அந்த விவசாய அமைச்சரை பார்த்தாலே போகிறோம். போகிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, இப்போ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகணும், சட்டம் சரியில்லைன்னா வக்கீல்கிட்ட போகணும் இல்லையா? அந்தந்த அதுக்குன்னு துறைகள் இருக்கு. இல்லை நாங்கள் மோடியை தான் பார்ப்போம்னா என்ன அர்த்தம் அது? நீ போய் அந்த மினிஸ்டர் சொல்ல, அந்த மினிஸ்டர் வந்து அங்கே தெளிவாக சொல்லுவாங்க அப்படிங்கிறதான முறை.
இப்போ வந்து பணப்பட்டுவாடா வந்து நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க, அங்கங்கே வந்து பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய பணப்பட்டுவாடா இருக்கக்கூடிய ஆட்களிடம் நீங்கள் வந்து எப்படி வெற்றி பெற முடியும்?
நீங்கள் ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் சொல்ல முடியாது, இது திருமங்கத்தில் நடந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் நடக்கிறது தெரியுது, இன்னொரு பக்கம் நடக்கிறது தெரியல. ஏன்னா திருமங்கத்தில் என்ன நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் போய், ஏன்னா அவங்களாம் அரசியல், இதுதான் அரசியல்னு கற்றுக்கிட்டவங்க, இதுதான் அரசியல்னு அவங்க கற்றுக்கிட்டவங்க. அங்கே அந்த அரசியல் இல்லை, இப்படி கொடுத்தா தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் அப்போ இருந்தே வாழ்ந்தவர்கள் அவங்க. எங்கே எப்படி போனால் எப்படி பிடிக்கலாம், எங்கே போனால் எதை கொடுத்தா எங்கே நடக்குங்கிற கால்குலேஷனில் வாழ்ந்துருக்குறாங்க. இவங்களை பார்த்திங்கன்னா இவங்க வந்து நிறைய எக்கச்சக்கமாக சொல்லவே முடியாது, அது சொன்னால் நம்ம எண்ணிக்கையிலே அடங்காத அளவுக்கு இவங்க பணங்களை வச்சுக்கிட்டு விளையாண்டுருக்குறாங்க. இந்த ரெண்டு இடங்களுமே மக்களை விலைக்கு வாங்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு பண்ணக்கூடிய அநியாயங்கள் நம்ம ஒரு ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ எங்கள் கட்சியில் வந்து நாங்கள் வந்து அந்த மாதிரி பழக்கம் இல்லை, எங்களுடைய சேவைகளை சொல்லி தான் அவங்கள்ட்ட ஓட்டு கேட்குறோம். எங்கள்கிட்ட பணம் இருந்தால் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறதில்ல, கொடுக்குற பழக்கத்தை வைக்கக்கூடாது. மக்களை ஏமாத்துறாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏதோ தப்பு பண்ணிட்டு வா ஒரு பணத்தை கொடுத்தாச்சுன்னா சரியாக போமா, அதுக்கு ஓட்டு போட முடியுமா? அவங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிற சூழ்நிலை அவங்க இருக்கிற காரணத்தில் இந்த பணப்பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு சாதாரண காகிதம் மாதிரி, மக்களுக்கு அது வந்து ஒரு தெய்வம் மாதிரி. அது ரொம்ப இப்போ நிஜமாக சொல்லணும், அந்த உழைக்கிற கூலி இருக்க அது கிடைக்காம இப்படி சோம்பேறித்தனமாக உட்கார்றதுக்கு இலவசங்களை கொடுத்து இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் போட்டு ஓட்டுக்கு துட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். இது இது என்ன சொல்கிறது, நாங்கள் எங்கே ரிப்போர்ட் பண்ணணுமோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்களே எடுக்கிற நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க, பார்க்கலாம். அதை மீறி மக்களுடைய துயரங்களை அவங்களே நினச்சாங்கன்னா நிச்சயமாக எங்களுக்கு இப்போ பெருகிட்டு வருது. That is வந்து நேரடியான வாக்குறுதிகள் எனக்கு கொடுக்கும்போது ஐயா உங்களுக்கு தான், ஐயா உங்களுக்கு தான் சொல்லி கேட்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தினகரன் ஆட்கள் வந்து உங்கள் சொத்துக்களை வந்து பிடுங்கி இருக்கிறாங்க. அது அதுக்காக நீங்கள் வந்து தேர்தலில் என்ன பண்ண போறீங்க?
அது இத்தினூண்டு சார் மக்கள் பிரச்சனையில் வந்து எனது இத்தினூண்டு சமாச்சாரம், இத்தினூண்டு சமாச்சாரம் ரொம்ப சின்ன சமாச்சாரம். எனக்கு சொத்தை பிடிங்கிட்டாங்க, அதுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்னா நான் கொள்கை வைப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், உதாரணத்துக்கு சொல்லலாம் மக்களுக்கு. இங்கே இங்கே நான் இது சொல்கிற விஷயந்தான் எல்லாமே. என்னோட என்னை மாதிரி இருப்பவர்கள், அமிர்தாஞ்சன் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள், அவங்கள்ட்டே வந்து பிடுங்க நாங்கள் விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் எதுக்கு விற்கணும்? நான் என்ன கஷ்டமாப்பட்டேன்? நல்லா யோசிங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்டே இது எனக்கு வேணும், எங்களுக்கு வேணும், நீங்கள் போட்டு தான் ஆகணும்னு சொல்லி தான் விற்பு எல்லாம் மறுபடியும் சொல்கிறேன், நான் விற்க வேண்டிய கடமையே கிடையாது. அமிர்தாஞ்சனுக்கு விற்று தான் சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படிப்பட்டவங்கள்ட்டே வாங்குறாங்கன்னு சொன்னால் ஏழை மக்களுடைய நிலங்கள் மன்னார்குடியில் பறிக்கப்பட்டிருக்கு, எல்லா இடங்களையும் சொத்துக்கள் விரிவாகிட்டு இருக்குங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அவங்களே மறுபடியும் வந்து நின்னாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதா உதாரணத்தான் வந்திருக்கிறத தவிர, ஏன் சொத்து பிரச்சனை வெறும் கொசு கொசு இத்துணூண்டு. மக்களுடைய சொத்தை பாதுகாக்கணும். என்னை மாதிரி ஏமாந்து போகாதீங்க, வந்தாங்கன்னா இப்போ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்கேன்னு சொல்கிறதுக்காக தான் நான் சாட்சியாக நிற்கிறேன் தவிர அந்த சொத்துக்காக நான் வந்து என் சொத்தை பறித்து கொண்டார்கள் ஆகவே எனக்கு ஓட்டு போடுங்கள்ங்கிறது கிடையாது. <laughs>